வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி மூன்று மகேந்திர காண்டம் ஒன்று வீரவாகு காந்த மதனச்செல் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் வீரவாகு கந்தமாதனம் செல் படலம். விரிஞ்சன்மால் தேவராலும் வெலற்கரும் விரலோனாகி பெருஞ்சுரர் பதமும் வேத ஒழுக்கமும் பிறவுமாற்றி அரும் சிறை அவர்க்குச் செய்த அவுணர் கோனாவி கொள்வான் பரஞ்சுடர் உருவாய் வந்த குமரனைப் பணிதல் செய்வாம். இந்திரநாதியான அமரரும் இணையோரும் புந்தியில் உவகை பூத்து புடைதனில் ஒழுகிப் போற்ற செந்திமா நகரன் தன்னில் சீயமெல் அணைமேல் வைகும் கந்தவேள் அருளின் நீரால் இணையென கருதலுற்றான். நான் முகநாதியான நாகரும் முனிவரும் போல் மேன்முறை அவுணராகும் வியன் தொகை அவரும் எங்கோன் கான் முளை நெறியரேனும் கடியரை முடிவு செய்தல் நோன்முறை இயற்கையாகும் நுவலரும் அரணும் அஃதே. இத்திரு துணிபாமேனும் எண்ணெழில் சூரன் தன்னை அற்றமில் சிறப்பில் வைகும் அவன் தம தம்மை எல்லாம் செற்றிடல் முறையதன்றால் தேவர் தம் சிறை விட்டுய்ய மற்றவன் தனக்கோர் ஒற்றை வல்லையில் விடுத்து மன்னோ. தூண்டு நம் ஒற்றன் மாற்றன் சூரனாம் அவுணர் கேளா ஈண்டிடு சிறையின் நீக்கி அமரரை விடுப்பன் என்னில் மாண்டிடலின்றி இன்னும் வாழிய மறுத்துளானேன் ஆண்டு சென்றடுதும் ஈதே அறமென அகத்துட்கொண்டான். வடித்த செங்கதிர்வேலண்ணல் மாலை என் மகவானாதி அடுத்த பண்ணவரை நோக்கி அவுணர்த்தம் கிளையை எல்லாம் முடித்திடப் பெயர்தும் நாளை முன்னமோர் தூதன் தன்னை விடுத்தனம் உணர்தல் வேண்டும் வெய்ய சூர் கருத்தை என்றான். கடலுடை கடுவை உண்டோன் காதலன் இணைய செப்ப மடலுடைப்பதுமப்போதில் வைகினோன் மாயன் கேளா அடலுடைப் பெரும்போர் எந்தை ஆற்றுமுன் சுரன் முன்னோர் மிடலுடைத் தூதன் தன்னை விடுத்தலே அறத்தார் என்றார். என்றலும் குமரமூர்த்தி இப்பெரும் திரளோர் தம்முள் வென்றிகொள் சூரன் தன்பால் வீரமா மகேந்திரத்து சென்றிட வீழ்த்தும் யாரை புதிரென்னலோடு நன்றென அதனை நாடி நான் முகன் நவிரல் உற்றான். மெல்லென உலவை கோனும் வீரமா மகேந்திரத்தில் செல்லரிதனக்கு மற்றே செய்பணி நெறியாலன்றி ஒல்ல இல்லங்கண் ஏகி ஒல்லற் கடந்து மீள வல்லவன் இணைய வீர வாகுவே ஆகுமென்றான். சதுர்முகன் இணையவாற்றால் சண்முகன் உளத்துக்கேற்ப கதுமென உரைத்தலோடும் கருணை செய்தழகிதென்னா மதுமலர் தொடையல் வீர வாகுவின் வதனம் நோக்கி முதிர்தரும் உவகை தன்னால் இத்திரம் மொழியலுற்றான். மகேந்திர மூதூரேகி வல்லை நீ அமலன்னகும் சயேந்திர ஞாலத்தேரோன் தனையடுத்தொரு நாற்றந்த கயேந்திரன் மதலை வானோர் காப்பை விட்டறத்தார் நீ நயேந்திரளத்தினோடும் உரைகென வெறியன்றே. அம்மொழி மறுத்துளானேல் அவுணனின் கிளையை எல்லாம் இம்மென முடித்து நின்னை எஃக வேர்க்கிரையானல்க தென்முனை கொண்டு நாளை செல்லுதும் யாமே ஈது மெய்மையதென்று கூறி மீள்கன வீரன் சொல்வான். வெந்திரளவுணர் ஈண்டும் வீர மாமகேந்திரத்திற் சுந்தரத் திருவின் வைகும் சூரபன்மாவின் முன் போய் எந்தை நீ அருளிற்றெல்லாம் இசைத்தவன் உள்ளம் நாடி வந்திடுகின்றேன் என்னா வணங்கியே தொழுது போனான். கூர்ந்திடு புலிசத்தன்னல் குமரவேள் ஒற்றன் தன்பின் தேர்ந்தனன் சென்று வீர பெருந்திரச் சூரன் மூதூர் சார்ந்தனை சிறையில் வானோர் சயந்தனோடிருந்தார் அங்கட் சேர்ந்தனை தேற்றிப் பின்னுன் செயலினை முடித்து என்றான். அவ்வழி அமரர் கோமான் அனையன அறிதலோடும் செவ்விது நிற்றியற்றே செய்வனென்றவனை நீங்கி எவ்வமில் துணைவராகும் எண்மரும் இலக்கத்தோறும் மெய்வரும் தொடர்பில் செல்ல கண்ணுரி விடலை சொல்வான். நீயர்கள் யாரும் கேண்மின் நெடும் திரைப்பறவை வாவி தீயதோர் மகேந்திரத்தில் சென்று சூர் முன்போய் நம் தம் நாயகன் பணித்த மாற்றம் நவிலுவன் மறுத்துளானேல் ஆயவன் மூதூர் முற்றும் அத்த பின் மீள்வனம்மா என்றலும் வியந்து பின்னோர் யாவரும் இறைஞ்சலோடும் கொன்றிகளாகத் தூடு பொருந்துரப் புல்லிக் கொண்டு பன்றிரற் பூதர் தம்முள் மன்னவரோடும் அங்கண் நின்றிடவருளிவல்லே நெடுங்கடல் வேலை போந்தான். அலம் கலம் திரைக்குள் நேமி அகன் கரை மருங்கின் நேரு விலங்கலின் உயர்ந்த கந்த மாதன வெற்பு தன்னில் பொலம் குவடு உச்சி மீது பொள்ளென இவர்தல் உற்றான் கலன் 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 என்றம்பொன் கழல் அமர் கழல்களார்ப்ப புஞ்சமா தமால சூழல் பொதுளிய பொதும்பர் சுற்றி மஞ்சு நின்றராத கந்த மாதனப் பிறங்கல் உம்பர் விஞ்சு நுண்பொடி தோய்மேனி மேலவன் இவரும் பான்மை அஞ்சன வரை மேல் வெள்ளி அடுக்கல் சென்றனையதன்றே. கடும் கலிமான் தேர்வையோன் கையுற நிவந்த செம்பொன் நெடுங்கிரி மிசை போய் வீரன் நிற்றலும் பொறையாற்றாது நடுங்கியது உறும் உற்று என நனி பகிர் உற்ற தங்கள் ஒடுங்கிய மாவும் புள்ளும் ஒல் என எரிந்த அன்றே. உள்நிறை புள்ளும் மாவும் ஓலிட ஒலிமேல் கொண்டு துண்ணென அருவி தூங்கத் தோன்றிய குடுமிக் குன்றம் அண்ணலைத் தரிக்கல் ஆற்றேன் அளியனேன் அன்றோ என்னா கண்ணிடை வாரி சிந்தக் கலுழுதல் போலும் மாதோ. அடல் கெழு திண்டோள் வீரன் அடிகளின் பொறையாற்றாது விடற்கெழு குடுமி வெற்பு வெறுவலும் ஆண்டை வைகும் படவர உமிழ்ந்த செய்ய பருமணி சிதறும் பான்மை உடல் கெழு குருதி துள்ளி உருக்குமாறொப்பதன்றே. அரை கழல் அண்ணல் நிற்ப அவ்வரை அசைய அங்கண் உரை தருமாக்களஞ்சி ஒரு வில வெறுவி விண்மேல் பறவைகள் போய துன்பம் துழிப்பெரியர் தாமும் சிறியரும் நட்டோர்க்கு ஆற்றும் செயல் முறை காட்டுகின்ற மழை உடை கடமால் யானை வல்லியம் மடங்கல் எண்கு புரை உடை தடக்கை யாழி பொறுப்பசைவுற்ற காலை முழையிடைத் தவறி வீழ்வ முதிய கால் எரியப்பட்ட தழை உடை பொதும்ப பைங்காய் தலை தலை உதிர்க்குமா போல். நன்றிகொள் பருப்புத்தேள் நகு சிரமாக என்றுள் குன்றியிரும் சடிலமாக சுரநதி தோயத் திங்கள் ஒன்று ஒரு பாங்கர் செல்ல ஓங்கு இரும் பிறங்கல் உச்சி நின்றது ஓர் விஷயத் தோளான் நெற்றியம் கண்ணன் போன்றான். வலம் மிகு மொயம்பின் மேலோன் மலர்கழல் உரைப்ப ஆற்றா தல மறு குவட்டின் நிற்றல் அன்று தீமுனிவர் உய்த்த கொலை கெழு முயலகன் மெய் குலைந்திடப் புறத்துப் பொன்தாள் நிலவு அணி சடையோன் ஊன்றி நின்றிடும் நிலைமை நேரும். மாசு இருள் செறியும் தெண்ணீர் மறி திரையள.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.